டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து நியூ சிலபஸ் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. நிறைய டீச்சர்ஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. சேம் டைம் வந்து தமிழ் மீடியத்துக்கு வந்து எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும்னு தெரியாம ஒரு சில டீச்சர்ஸ் வந்து நம்முடைய அகாடமியை வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நம்முடைய அகாடமியில் பிஜிடிஆர்பி மேக்ஸிமம் எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil medium material and test batch வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நியூ சிலபஸ் வைஸே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பிசிக்ஸ், மேத்தமேட்டிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மூணு மேஜருக்குமே வந்து தமிழ் மீடியத்துக்கான மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து அண்டர் ப்ராசஸிங்ல வந்து இருந்துகிட்டு இருக்கு. மீதமுள்ள major botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி 6 மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து நியூ சிலபஸ் வைஸே வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் வந்து ஹைலைட் பாயிண்ட்டு. ஓகேவா? ஸோ அதனால நீங்கள் சிலபஸை எடுத்து நீங்கள் 1 or 2 time வந்து ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இதுதான் படிக்கணும், இது வந்து படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் பொருளாதாரத்துக்கான மிக முக்கியமான சிலபஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். என்ன மிக முக்கியமான சிலபஸ்? ஓல்டு சிலபஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 19 யூனிட் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இப்போ நியூ சிலபஸில் வந்து நல்லா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக 10 யூனிட் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுவும் தமிழ் மீடியத்தில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ எல்லாருமே வந்து இங்கிலீஷ் மீடியம் சிலபஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஓகேவா? ஆனால் தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ தமிழ் மீடியம் சிலபஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் தரேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா SSR PGTRB Telegram லிங்க்னு அடிச்சிங்க அப்படின்னா அதில் ஷோவாகும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து அப்டேட்டாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக வந்து நம்முடைய டெஸ்ட் பேஜ் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த சிலபஸ் வந்து அப்டேட் ஆகும். அதுக்கப்புறமா தான் வந்து ஃபர்தர் ஹேண்டிலுக்கு வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து சிலபஸ் பார்க்கலாம். ஓல்டு சிலபஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா 19 யூனிட் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ஆனால் அந்த 19 யூனிட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து இப்போ 10 யூனிட்டாக வந்து மாத்திட்டாங்க. ஓகேவா? ஸோ எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கு. சுவாலஜி மேஜருக்கு மட்டும் வந்து 12 யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுல யூனிட் 1 பொறுத்த மட்டும் வந்து மைக்ரோ எக்கனாமிக்ஸ், நுண்ணியல் பொருளாதாரம் பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ரோ எக்கனாமிக்ஸ். இந்த ரெண்டு டாபிக்குமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸ்கூல் புக்கை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது +1 +2 புக்கை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ரோனா என்ன, மைக்ரோனா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, அதே மாதிரி எல்லாருக்குமே வந்து எல்லா டேட்டா பேஸுமே வந்து தெரிஞ்சிருக்க வந்து வாய்ப்பு கிடையாது. ஏன் எனக்குமே வந்து தெரியாது. ஸோ எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா டே டு டே லைஃப்ல வந்து நிறைய மாற்றங்கள், ஏற்றங்கள், இறக்கங்கள் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அதை எல்லாமே வந்து நம்ம அப்டேட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ 6 to 12 வரைக்குள்ள எக்கனாமிக் லெசன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். ஓகேவா? அப்போனா தான் வந்து எக்கனாமிக்கோட டேர்ம்ஸ் என்ன, கண்டிஷன்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டேர்ம்ஸுமே வந்து தெரியும். அதனால அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது யூனிட் வந்து மணி பேங்கிங், பண வங்கினா என்ன. நாலாவது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷனல் எக்கனாமிக்ஸ், சர்வதேச பொருளாதாரம்னா என்ன. அஞ்சாவது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது பொருளாதாரம், பப்ளிக் எக்கனாமிக்னா என்ன. ஆறாவது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார வளர்ச்சினா என்ன. ஏழாவது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்வைரன்மெண்டல் எக்கனாமிக் அண்ட் டெமோகிராபி, அதாவது சுற்றுச்சூழல் பொருளாதாரம் மற்றும் மக்கள் தொகைனா என்ன. அடுத்து எட்டாவது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இந்தியன் எக்கனாமிக் 1, அதே மாதிரி இந்தியன் எக்கனாமிக் 2, அதாவது யூனிட் 8 9 ரெண்டுமே வந்து நம்ம இந்தியன் எக்கனாமிக்கை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். பத்தாவது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவான்டிட்டிவ் மெத்தட்ஸ், அதாவது அளவு முறைகள் பற்றி இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதில் ஒரு 10 யூனிட் இருக்கு. இந்த 10 யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஜஸ்ட்டு அந்த யூனிட்ல உள்ள டாப்பிக்கை மட்டும்தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். உள்ளுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டென்ட் வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மைக்ரோ எக்கனாமிக்ஸ்னு எடுத்தீங்க அப்படின்னா தியரி ஆஃப் கன்சூமர் பிஹேவியர், அதே மாதிரி கார்டினல் அண்ட் ஓரிடினல் அப்ரோச்சஸ், இந்த மாதிரி நிறைய தியரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மேக்ரோ எக்கனாமிக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா national income and social accounting, அதே மாதிரி கான்செப்ட் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். மணி பேங்கிங்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா theories of demand and supply of money, classical Keynesian and post of Keynesian approaches, இந்த மாதிரி டேர்ம்ஸ் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய சப்டாபிக் வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ இன்டர்நேஷனல் எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா international trade and economics development, அதே மாதிரி தியரிஸ் ஆஃப் இன்டர்நேஷனல் ட்ரேடு, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா factor of price, theories of exchange rate, இந்த மாதிரி வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ இன்டர்நேஷ்னல் எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் வந்து நம்ம இந்தியாவில் இருந்து ஒரு பொருள் வந்து அமெரிக்காவோ இல்லைன்னா லண்டனோ இல்லைன்னா வேற ஏதோ ரஷ்யாவோ சீனாவுக்கோ வந்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், இல்லைன்னா அங்கிருந்து இங்கே வந்து ஒரு இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வந்து மாறும். ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் எக்கனாமிக்ல வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நாடுலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியன், அமெரிக்கா, ரஷ்யா, அப்புறம் சீனா, லண்டன், இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையுமே வந்து ஒரு பொருள் இருக்கும், இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிடுவோம். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்டர்நேஷ்னல் எக்கனாமிக்ல வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? அடுத்து பப்ளிக் எக்கனாமிக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுலையுமே வந்து பார்க்கும்போது ரோல் ஆஃப் பப்ளிக் ஃபினான்ஸ், அதே மாதிரி ஜிஎஸ்டி டிசைன்னா என்ன, implementation and impact of GST, theories of public expenditure, அதே மாதிரி நிறைய தியரிஸ் இருக்கு இந்த பப்ளிக் எக்கனாமிக்ல. இதையுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எக்கனாமிக் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட், இதுலையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜிடிஐனா என்ன, PQLIனா என்ன, HDIனா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். Concept of measurement, sustainable development goals, poverty and inequalities இந்த மாதிரி டாபிக் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்விரான்மெண்டல் எக்கனாமிக் அண்ட் டெமோகிராஃபியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா environmental as a public good, market failures, cost theorem, அதே மாதிரி cost benefit and analysis, composition criteria இந்த மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்தியன் எக்கனாமிக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து இந்தியன் எக்கனாமிக் வந்து எப்படி இருந்துச்சு, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து எப்படி இருக்கு, என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து A to Z எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிதி ஆயோக்னா என்ன, அதே மாதிரி 2014ல இருந்து 2015 வரைக்குமே வந்து என்ன வளர்ச்சி, என்ன மாற்றங்கள், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து இதில் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக் டாபிக்கை பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து படிக்க முடியாது. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில யூனிட் வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டண்டாக வந்து இருக்க போகுது. ஸோ அது என்ன யூனிட்? யூனிட் 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அடுத்து யூனிட் 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷனல் எக்கனாமிக், இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்து யூனிட் 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் எக்கனாமிக், இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி யூனிட் 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட், இதுவுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 8, 9 இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நம்ம இந்தியாவில் இருக்கோம், அதுவும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். ஸோ அதை பற்றியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதில் ஒரு சில டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இல்லாமல் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டு பொருளாதாரம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஓல்டு சிலபஸ்ல வந்து இருந்துச்சு, பட் நியூ சிலபஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை. பட் அதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓவராலாக வந்து ஜென்ரலாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது போக இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து சிலபஸ்ல ஒரு யூனிட் இருக்கு, அந்த யூனிட்ல என்ன கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தமிழ் மீடியம் சிலபஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மைக்ரோ எக்கனாமிக் இருக்கு அப்படின்னா அந்த மைக்ரோ எக்கனாமிக்கு கீழே என்னென்ன கான்செப்ட்லாம் வருது அப்படிங்கிற மாதிரி வந்து கிளியரா வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். அதை நீங்க படிச்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சார் இப்போ நியூவாக வந்திருக்க சிலபஸ்ல வந்து நாம எல்லாம் பார்த்துட்டேன், இந்த புக்கு வந்து நம்ம இந்தியாவிலே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்கீங்க. அதுவும் சுவாலஜி மேஜருக்கு வந்து ஒரு டீச்சர்ஸ் அவங்க வந்து இப்போ ஸ்கூல்ல ஒர்க் பண்ணல, ரிசைன் பண்ணிட்டு இப்போ வீட்டில் இருந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஓல்டு சிலபஸுக்கும் நியூ சிலபஸுக்கும் வந்து ரொம்ப மாற்றம் இருக்கு. நான் இந்த டாபிக்லாம் வந்து பார்த்தேன், ஃப்ளிப்கார்ட்ல பார்த்தேன், அமேசான்ல பார்த்தேன், இந்த புக்கே வந்து கிடைக்கல, பின்ன எப்படி இவங்க வந்து சிலபஸ் ஃப்ரேம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கொஸ்டின் வந்து ரேஸ் பண்றீங்க. ரொம்ப சிம்பிள், புக்கு இருக்க போய் தான் வந்து அவங்க சிலபஸே வந்து ஃப்ரேம் பண்றாங்க. ஸோ தேடி பிடிக்க வேண்டியது நம்முடைய கடமை, சரியா? எல்லாமே வந்து ஈஸியா வந்து நம்முடைய கைக்கு வந்து வராது, நம்ம தான் தேடி போகணுமே தவிர எல்லாமே வந்து ஈஸியாலாம் வந்து கிடைக்காது. அதன் அடிப்படையில் பிஜிடிஆர்பி சிலபஸை பொறுத்த மட்டும் எல்லாத்துக்குமே வந்து மெட்டீரியல் டெஸ்ட்டு எல்லாமே வந்து அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் தான் வந்து தேடி போகணுமே தவிர எல்லாமே வந்து உங்களை தேடி வராது. Okay, so same time Tamil medium படித்து நிறைய பேர் பாஸ் பண்ணி ஜாபுக்கு வந்து போயிருக்காங்க, படிச்சுக்கிட்டும் இருக்காங்க. நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக தமிழ் மீடியத்துக்குனே சொல்லி நிறைய கோர்ஸ் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதுலேயும் பிஜிடிஆர்பி காமர்ஸ் எக்கனாமிக்ஸ் வந்து நம்ம வந்து பெட்டராகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது போக பாட்னி, சுவாலஜி, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி இதுக்குமே வந்து நம்ம வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நியூ சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்யூரேட்டாக என்ன படிக்கணுமோ அவ்வளவு அக்யூரேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் படித்தா மட்டுமே வந்து ஈஸியாக பாஸ் பண்ணி நம்மளால் வந்து ஜாப் வந்து வாங்க முடியும். ஸோ பிஜிடிஆர்பி எக்கனாமிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். தமிழ் மீடியம் அப்படின்னா உங்களுக்கு நியூ சிலபஸ் வைஸ், அதே மாதிரி English மீடியம் அப்படின்னாலுமே நியூ சிலபஸ் வைஸ் தான் வந்து மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். உங்களுக்கு தமிழ் மீடியத்தில் வந்து video recording classes, audio recording classes வந்து அவைலபிளாக இருக்கும். அதுவுமே வந்து 10 யூனிட்டுக்குமே வந்து அவைலபிளாக இருக்குது. முக்கியமான யூனிட்டுக்கு மட்டும் video recording classes, audio recording classes வந்து அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மீதமுள்ள யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூனிட்டை எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் படித்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இவ்வளவுதான் வந்து பிஜிடிஆர்பி எக்கனாமிக்கான சிலபஸ். ஸோ இந்த சிலபஸ் தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து நம்முடைய டெஸ்ட் பேஜுக்கு வந்து ஃபஸ்ட் அப்டேட் ஆகும். அதுக்கப்புறமா வந்து நான் டெலிகிராமில் வந்து ஷேர் பண்ணுவேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது பிஜிடிஆர்பி எக்கனாமிக் தமிழ் மீடியம் படிக்க வரீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில் ஜாயின் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து கால்பர் எப்போ வரும், வேகன்சி எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னொரு ஃபியூ வீக்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்க. டிஆர்பி ஆனுவல் பிளானர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்முடைய வேலை என்ன அப்படின்னா படிக்க குடிக்க வேலை மட்டும்தான் வந்து நம்முடைய வேலை. அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் தரேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சேம் டைம் வந்து பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில் ஜாயின் பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி எக்கனாமிக் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய teachers, MEd student, BEd student எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.